அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான், VS ரோமா. அதாவது இப்போது மழை எப்படி உருவாகின்றது என்று பார்க்கலாமா? நிறைய பேர்களுக்கு மழை என்று தெரியும், ஆனால் அது எப்படி உருவாகின்றது என்று தெரியாது. மழை என்பது இயற்கையின் ஒரு கொடை. பூமியின் உயிர் நாடி மழை. சூரிய வெப்பத்தால் கடல், ஏரி, குளம், இந்த மாதிரி ஆறு, இங்கே எல்லாம் உள்ள நீர் ஆவியாகி மேலே போகின்றது, மேலே செல்கின்றது. இந்த நீராவியானது குளிர்ந்த காற்றுடன் சேரும் பொழுது மேகங்களாக மாறுகின்றது. மேகங்கள் அதிக எடையுடன் குளிர்ந்து பொழியும் நிலையே மழை. மேகங்கள் அதிக எடையுடன் குளிர்ந்து பொழியும் நிலையே மழை. மழையின் வகைகள். மழையின் வகைகள் மூன்று வகையாக பிரிக்கலாம். அதாவது வெப்பசலன மழை. நிலப்பரப்பு அதிக வெப்பமடைவதால் காற்று மேலே எழுந்து பெய்யும் மழை. மழைத்தடை மழை. ஈரப்பதம் மிக்க காற்று மலைகளில் மோதி மேலே எழும்பொழுது பெய்யும் மழை. சூறாவளி மழை. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக உருவாகும் மழை. மழையின் நன்மைகள். இந்திய பொருளாதாரத்தில் முதுகெலும்பு மழையே ஆகும். இது விவசாயத்திற்கு ஆதாரம். வறண்டு போகும் கிணறுகளையும் ஏரிகளையும் நிரப்பி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துகிறது மழை. வெப்பத்தை குறைத்து பூமியை குளிர்ச்சியாக வைத்திருக்கிறது. நன்றி.